Hi friends, welcome back. This is your Arul. வெண்பாவை கூட்டிக் கொண்டு செல்லும் மல்லி. என்னடா சொல்றீங்க, வெண்பாவை மல்லி கூட்டு போறாங்களா? அப்ப விஜய் எங்க போனார் அப்படின்னு தானே நீங்க கேக்குறீங்க. ஆமாங்க, உங்க ஏக்கம் தயக்கெல்லாம் புரியுது. கோயிலில் வந்து அங்கே பெரிய ரகலையே கிளப்பி எல்லா உண்மையும் விஜய் சொன்னதுக்கப்புறம் ஒரு ரெண்டு குடும்பமும் கொஞ்சம் சாந்தமாகி கூலாகி ஐஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ண ஹாட் வாட்டர் மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லி வந்துட்டு வெண்பா நீ போயிட்டு வான்னு சொல்ல, நம்ம விஜய் வா வெண்பா போலான்னு வெண்பா கையை பிடிச்சி இழுக்க, நான் வரமாட்டேன் மல்லியம்மா கூட தான் இருப்பேன் அப்படின்னு வெண்பா மல்லியை கட்டி பிடிச்சிக்க என்ன பண்ணுறதே தெரியாமல் விஜய் அப்படியே மண்டே பிதுங்க. அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. சரி விஜய் எனக்கு மீட்டிங் டைம் ஆச்சு, டாடா சி பாபாயின்னு சொல்லிட்டு போயிடுறாருங்க. அதுக்கப்புறம் நம்ம மல்லி கூட வெண்பா போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரவிந்த் வந்துட்டு வெண்பாவை கூட்டு போய் வீட்டில் ட்ராப் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பாபுக்கும் மல்லிக்கும் ஏற்கனவே நிறைய பிரச்சனை இருக்குது. நீ என் பேச்சக்குங்களாம் செத்துருவேன்னு சொல்லிட்டாரு. அந்த தலைவர் வேகமாக சாக போயிட்டாருன்னு நினச்சா சாகெல்லாம் போலிங்க, அவர் தனியாக வரேன்னு மூஞ்ச தூக்கின்னு போயிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா மல்லியையும் வெண்பாவையும் காரில் ஏற்றிட்டு நம்ம அரவிந்த் வீட்டில் ட்ராப் பண்ணலான்னு போயிட்டுருக்காரு. போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அழுறாங்க, வெண்பாவும் மல்லியும். ஏமா நான் விட்டு போனேன் இந்த லூசு மாதிரியே உட்காந்து அழுறாங்க. இப்படி அழும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட என்ன பேசுறதுனே தெரியாமல் புரியாமல் அரவிந்த் அப்படியே குழம்புறாருங்க. அவரே கண் கலங்கி கண்ணை துடைக்கிறாருன்னா பாருங்களேன். இவங்க ரெண்டு பேரும் அந்த பாசம் மலையை பார்த்து அந்த மலையில நனைஞ்சு வேத்து ஊத்துதுங்க அவருக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ நான் முழிக்கிற மாதிரியே எங்கள் நைனா அவங்க முழிச்சுன்னுக்கிறாரு பாருங்க. எப்பா இங்கே கொஞ்சம் பாரு, இவர் ஒரு பக்கம் உருன்னுக்கிறாரு. ஏன் தான் கேட்குறீங்க, பூ இருக்கிற நேரத்தில் பூ இருக்காம வீடியோ போடுறேன்னு ஏன்டா என் உயிரை வாங்குற மாடு மாதிரி ஏன் கத்துறேன்னு காண்டா வராரு. இதை கேட்டு இந்த பிள்ளை ஹீன்னு பாருங்களேன். இதுதான் என் குடும்ப நிலைமை போயிட்டு இருக்கு, நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா எங்கள் அம்மா வேலைக்கு டைம் ஆச்சு, நீ அறுத்தா அறு அறுக்கலாம் இந்த கதியா போடான்னு சொல்லிட்டு பூவை விட்டு அப்படியே ஓட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மண்டே சொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு ஐடியா வந்துச்சு. நம்ம ஏன் டென்ஷன் ஆகணும், சில் கூல், அறுக்கிற பூ அறுப்போம், அறுக்காத பூ அறுத்து தான் ஆகணும், அது அவசரம். அதுக்கப்புறம் அடுத்து என்ன நடக்க போகுது, இனிமே அரவிந்த் சாப்டர் க்ளோஸா இல்லை அரவிந்த் ஏற்கனவே ஸ்டார்டிங்கில் ஒரு பொண்ணு பார்த்தா ஞாபகம் இருக்கீங்களா, ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு அந்த ஸ்டாண்டு மேட்ரு, அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லுங்கள். என்னோட நம்பிக்கை என்னென்னா அரவிந்த் வந்து அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவார். என் நம்பிக்கை அப்படி தான் போயிட்டு இருக்கு. உங்கள் நம்பிக்கை என்னென்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, மல்லித்தொடர் இப்போ தான் ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக ஒரு ஹாட் அண்ட் ஸ்வீட் கலந்த, எப்படி சொல் கேரளாவில் அதிகமாக சொல்கிறாங்க ஆட்டாஞ்சோறு கூட்டாஞ்சோறுன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. அந்த மாதிரி ஹாட் அண்ட் ஸ்வீட் அப்படியே சூப்பு மாதிரி போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா. இப்படி தான் நல்லா போயிட்டுருக்கு. நல்லா வெது வெதுன்னு கொதிக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது. குடிக்கவும் நல்லா புளிப்பு காரம் நல்லா இருந்து ஒரு அளவுக்கு நல்லா இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத இனி வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா. மறக்காமல் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பார்க்குறவங்க ஏன்டா காடு மாதிரி முடி வச்சிருக்கு அப்படின்னு கேட்குறீங்க. ஆமாங்க, ஒழுங்காக வியூஸும் போல் காசும் இல்லை, முடிவெட்ட காசு இல்லை. ஸோ அதனால தான் அப்படி வச்சுட்ருக்கேன். ஸோ மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye bye.